மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திரு கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பன்னவன முல்லை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் குளத்தில் நீராடினால் சர்ம நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமான இக்கோவில் ஆனி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி பால், பன்னீர், இளநீர், சந்தனம், மஞ்சள், திரவிய பொடி உள்ளிட்ட 16 வகை பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி உட்பிரகார வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே கோபாலசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட மேலவல்லம் கிராமத்தில் பழமை வாய்ந்த பிரித்யாங்கரா தேவி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அளித்த 100 கிலோ மிளகாயை யாகத்தில் இட்டு வேத விற்பனர்கள் மந்திரமோத நிகும்பலா யாகம் நடைபெற்றது. இதனையடுத்து மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் புறநகர் பகுதியான சேந்தங்குடி வல்லாளகரம் ஊராட்சி விளங்கி வருகிறது. இந்த ஊராட்சி பகுதியில் கூட்டுறவு நகர், பாலாஜி நகர், வலம்புரி நகர், திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்புகள் அமைந்துள்ளன. 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் அமைந்துள்ள இந்த ஊராட்சியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சாலைகள் எதுவும் போடப்படவில்லை. இதன் காரணமாக சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுகின்றன. சிறிய அளவில் மழை பெய்தாலும் சாலைகள் சேரும் சகதியுமாக மாறி வாகனங்கள் செல்ல முடியாத நிலைமை ஏற்படுகின்றது. இதன் காரணமாக இப்பகுதியில் சென்று வந்த மினி பேருந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாத நிலையில் பல்வேறு இருசக்கர விபத்துகளும் ஏற்பட்டு பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோரிடம் மனு கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்துள்ள குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் தொடர்ந்து சாலையை சீரமைக்காவிட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் வல்லாளகரம் ஊராட்சியில் கூட்டுறவு நகர் வலம்புரி நகர் இணைக்கிற பிரதான சாலை, அதாவது வந்து இந்த சாலை வந்து ரெண்டு NHஐ இணைக்குது. சீர்காழி தேசிய சாலை மற்றும் பூம்புகார் நேஷனல் ஹைவேஸ், இது ரெண்டையும் இணைக்கிற சாலை ஒரு கடந்த 3 வருஷமாக குண்டும் குழியுமா மக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப வீணாக போய் இருக்குது. இந்த சாலை விஷயமா நாங்கள் வந்து கடந்த 3 வருஷமாக MLA, MP, BDO, மக்களை தேடி முதல்வர் அந்த திட்டத்தில் வந்ததில் அதுலேயும் கொடுத்துருக்கோம். கிராம சபை கூட்டம் இது எல்லாத்துலேயுமே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இத்தனை நாள் ஆயும் இதுக்கான தீர்வு இதுவரையும் எட்டப்படலை. கடைசியாக நேற்று போய் இது சம்மந்தமாக கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதாவது 50 பேருக்கு மேலே சேர்ந்து போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். எப்படின்னா எங்களுக்கு வெள்ளிக்கிழமைக்குள்ளே முடிவு சொல்லணும். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடத்துவதாக சீர்காழி ரோட்டில் நடத்துவதாக கூட்டுறவு நகர் சங்கமும் வலம்புரி நகர் சங்கமும் சேர்ந்து முடிவு செஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். என் பேர் அருண் விஜய், கூட்டுறவு நகர் சங்கத்தை தலைவராக இருக்கேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதி வழியே காவிரி ஆறு ஓடுகிறது. காசியில் கங்கை கரைக்கு இணையாக மயிலாடுதுறை காவிரி ஆறு போற்றப்படுகிறது. இங்குள்ள துலாக்கட்ட படித்துறையில் 16 தீர்த்த கிணறுகள் அமைந்துள்ளது. கங்கை முதலான இந்தியாவின் புண்ணிய நதிகள் தங்கள் பாவங்களை நீக்கிக் கொள்ள மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் நீராடுவதாக காவிரி மகாத்மியம் என்ற நூல் விவரிக்கிறது. காவிரி ஆற்றங்கரையில் மயிலாடுதுறையில் காசியில் இருப்பது போல் 6 விஸ்வநாதர் ஆலயங்கள் அமைந்துள்ளன. புகழ்பெற்ற இந்த காவிரி படித்துறையில் குப்பைகள் நிறைந்து காணப்படுவதால் புனித நீராட வரும் பக்தர்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அமாவாசை தர்ப்பணம் அளிக்கும் நாளில் கூட்டம் அதிகரித்து காணப்படும் நிலையில் நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை இணைந்து காவிரி ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மணக்குடி கிராமத்தில் ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருவதை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் நேரில் பார்வையிட்டு கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை அடுத்த மணக்குடி கிராமத்தில் ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் 5183 சதுர மீட்டர் பரப்பளவில் மயிலாடுதுறை நகராட்சி புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. பேருந்து நிலையமானது 28 பேருந்துகள் நிற்கும் வகையிலும் 49 கடைகள், 10 பயணிகள் காத்திருக்கும் இடம், பொருட்கள் வைப்பறை மற்றும் உணவகங்கள், 2 தாய்மார்கள் பாலூட்டும் அறைகள், முன்பதிவு நிலையம், நேரம் காப்பாளர், 2 காவல்துறை அறை, கட்டுப்பாட்டு அறை, நவீன வசதிகளுடன் கூடிய 32 இலவச கழிப்பறைகள், மாற்றுத்திறனாளிகள் கழிப்பறைகள் ஆகிய வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. இதனை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பணிகளை தரமானதாக மேற்கொள்ள வேண்டும் என பொறியாளர்களிடம் அறிவுறுத்தினார். இவ்வாய்வின் போது மயிலாடுதுறை நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமார் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
எடுத்தீங்களா தலைவரே? Very good. அது அடுத்தது இன்னொரு போட்டு போட்டுட்டு எனக்கு any other issue அந்த மாதிரி ஒரு ஒன்னே ஒன் லேயர் பண்ணிட்டு
எல்லாம் வச்சிட்ருக்காங்க சார். அங்கே தான் மேலே போட்டிருக்காங்க. அங்கே தான் மேலே போட்டிருக்காங்க பாருங்க சார்.
அப்படியா?
அப்படியா?
அது இங்கே வருமா?
ஆ, வந்து சார், இன்னும் வரல சார்.
வந்துட்டு மேடம் இங்கே இருங்க. நீங்கள் 10 நிமிஷம் இருந்துட்டு அது ஸ்ட்ரைட் லைன் வராத மாதிரி பண்ணுறோம்.
வருடத்தில் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வாராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மங்கள வாராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் நாள் பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருந்த விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்தனர். அப்போது இயற்கை விவசாயி ராமலிங்கம் என்பவர் ஆட்சியர் அலுவலகத்தின் வாயிலில் இருந்து கூட்டம் நடைபெறும் அரங்கிற்கு மண்டியிட்டபடி வருகை தந்து மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மயிலாடுதுறை நகரின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் பழங்காவிரியை தூய்மை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கூட்டம் நடைபெறும் அரங்கில் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். 5க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பாசன வசதி வழங்கிய பழங்காவிரி தற்போது குப்பை மற்றும் கழிவு நீரால் சூழப்பட்டு இருப்பதால் காவிரி நீர் செல்ல முடியாத நிலை உள்ளது. இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் விரக்தியில் மண்டியிட்டு மனு அளிக்க வந்ததாக விவசாயி அங்கிருந்த அதிகாரிகளிடம் தெரிவித்தார். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் பழங்காவிரி பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் குப்பைகளை போடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறினர். இது தொடர்பாக திட்டம் தயாரிக்கப்பட்டு மாபெரும் தூய்மை பணி பழங்காவிரியில் மேற்கொள்ளப்பட்டு காவிரியில் தண்ணீர் செல்லும் வகையில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் விவசாயி போராட்டத்தை கைவிட்டு இருக்கையில் அமர்ந்தார். மேலும் விவசாயி ஒருவர் மண்டியிட்டு ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வணக்கம், என்னோடய பேர் ராமலிங்கம். மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படை கிராமத்தை நகரப்பகுதியை ஒன்றாவதோட சேர்ந்தனா. பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையினுடைய முக்கிய நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய பழங்காவேரின்னு ஒரு ஆறு கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட குளங்களை நகரத்துலேயும், மயிலாடுதுறை ஒன்றியத்தில் கோடங்குடி அந்த பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட குளங்களையும் ஒரு 1000 ஏக்கர் நிலமும் பாசனம் பண்ண வாய்க்கால் அது. அது பார்த்திங்கன்னா நகரப்பகுதியில் போகிறதுனால வீட்டுக்கு கூட உள்ள கழிவு நீர், அங்கங்கே கடைகளுடைய குப்பை, வீடு அடிக்கிற குப்பை, இந்த மாதிரி அந்த வாய்க்காலில் போட்டு ரொம்ப மோசமாக, மிக மோசமாக இருக்குது. பத்தாயிரத்துக்கு சாக்கடை நீர், பாதாள சாக்கடை ஒரு சில இடங்களில் அதில் வழிஞ்சு ஓடுது இந்த பூக்கடை தெருவெல்லாம். அதை வந்து நம்ம தொடர்ந்து 8 ஆண்டு காலமாக நாகப்பட்டினம் மாவட்டமாக இருக்கிற காலத்துலேருந்து மனு கொடுத்து தீர்வு எட்டப்படலை. நாங்கள் இடையில வந்து இப்போ ஒரு ரிட்டையர்டு டெப்டி கலெக்டர் ரேஞ்சில் உள்ள ஒரு 4 அதிகாரிகளோட நாங்கள் வந்து அதை நான் வாக்கப் கிளப்னு ஒரு கிளப்பு, ரயில் பயணிகள் சங்கம், விவசாயிகள் சங்கம்லாம் சேர்ந்து பார்வையிட்டோம் 2018 பார்வையிட்டு அப்பயும் மனு கொடுத்தோம் இந்த மாதிரி பண்ணோம். ஆனால் அதை விட பன்மடங்கு இப்போ கெட்டு போயிட்டு போன முறை மனு மாலையாக போட்டு கொடுத்தாங்க மாவட்ட ஆட்சியருடைய கவனத்தை ஈர்க்கணும்னு. இந்த முறை வந்து மனு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் அளவுக்கு மண்டி போட்டு நடந்து முட்டியால் ரத்தம் வர அளவுக்கு அந்த வலியோடு கொண்டு போய் அதை மாவட்ட ஆட்சியர் கொடுத்து அதுக்கு உரிய மரியாதை கொடுத்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வர சொல்லி நான் கிளியர் பண்ணுறேன்னு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. செஞ்சு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக பயனாளிகளுக்கு மானிய விலையில் இயந்திரங்கள், உபகரணங்கள் வழங்கும் விழா காலை 10:30 மணிக்கு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் பயன்பெறும் பயனாளிகள் காலை 8 மணிக்கு மாவட்ட ஆட்சியரக வளாகத்திற்கு வரும்படி தெரிவிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனையேற்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பயனாளிகள் காலை 8 மணி முதல் விழா நடைபெறும் வளாகத்தில் காத்திருந்தனர். ஆனால் அதே நேரம் மாவட்ட ஆட்சியரகத்தில் விவசாயிகளின் குறைதீர்ப்பு கூட்டமும் நடைபெற்றதால் விழா துவங்குவதற்கு காலதாமதம் ஏற்பட்டது. 10:30 மணிக்கு துவங்குவதாக அறிவிக்கப்பட்ட விழா மதியம் 2 மணி வரை தொடங்கப்படவில்லை. இதனால் காலை 8 மணியிலிருந்து 6 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த பயனாளிகள் கடும் அவதியடைந்தனர். விழா தாமதம் ஆவது குறித்து எவ்வித தகவலும் தெரிவிக்காத நிலையில் உரிய நேரத்தில் உணவு, தண்ணீர் கூட இல்லாமல் பயனாளிகள் பாதிக்கப்பட்டனர். எனவே இனிவரும் காலங்களிலாவது உரிய நேரத்தில் விழாவை நடத்த வேண்டும் என பயனாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த பெரம்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் டாக்டர் தஞ்சை மகாதேவன். இவர் கருணைக்கரங்கள் அறக்கட்டளை நிறுவி நடத்தி வருகிறார். இவருடன் இணைந்து இவரது மனைவி ராஜேஸ்வரி கருணைக்கரங்கள் அறக்கட்டளை செயலாளராக இருந்து வருகிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து சாலை ஓரத்தில் யாசகம் செய்து வந்த முதியவர் ஒருவரின் சடலத்தை இருவரும் சேர்ந்து அவரது உடலை மயிலாடுதுறை தீப்பாய்ந்தாள் அம்மன் கோவில் அருகில் உள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்தனர். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சுமார் 75க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற முதியவர்கள் சடலத்தை காவல்துறை உதவியுடன் நல்லடக்கம் செய்து வருவதுடன் தினம்தோறும் சாலை ஓரங்களில் ஆதரவற்றவர்களுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கு மதிய உணவுகள் வழங்குவதுடன் மனநலம் பாதிக்கப்பட்டு சாலையில் சுற்றித் திரியும் நபர்களை கண்டறிந்து முடிதீர்த்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து சக மனிதராக மாற்றி உறவினர்கள் மற்றும் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து உதவி செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே நீடூர் மாதா கோவில் தெருவைச் சேர்ந்தவர் முகமது ஹாலிக், வயது 36. இவர் AMH திருமண மண்டபத்திற்கு எதிர்ப்புறம் மரத்தடி நிழலில் இருவரிடம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது இரு சக்கர வாகனத்தில் இரண்டு மர்ம நபர்கள் வந்தனர். அதில் அமர்ந்து வந்தவர் வாகனத்தில் இறங்கி ஓடிச் சென்று முகமது ஹாலிக்கை சராமாரியாக பட்டாக்காத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். முகம், உடல், கை உள்ளிட்ட 7க்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடிய நிலையில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முகமது ஹாலிக்கு முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு கும்பகோணம் தனியார் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி முகமது ஹாலிக் இன்று உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து மயிலாடுதுறை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தனிப்பட்ட முன் விரோதம் காரணமாக இந்த படுகொலை சம்பவம் நடைபெற்று இருப்பதாக தெரிய வந்துள்ளது. சந்தேகப்படும் 2 பேரை கைது செய்துள்ள காவல்துறையினர் மறைவான இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் மயிலாடுதுறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை ஹாஜியார் நகர் ஆற்றங்கரை தெருவில் தக்வா பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இப்பள்ளிவாசல் கட்டுவதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த முகமது யாசின் சேமா தம்பதியினர் கடந்த 2003ஆம் ஆண்டு பிஸ்மி அறக்கட்டளை நிறுவனர் ரஃபீக் ஹாஜியார் என்பவரிடம் 2800 சதுர அடி நிலம் தானமாக வழங்கிய நிலையில் அதே ஆண்டு அந்த இடத்தில் 700 சதுர அடியில் தனது சொந்த நிதியில் ரஃபீக் ஹாஜியார் பள்ளிவாசல் கட்டடம் அமைத்தார். பின்னர் இக்கட்டடம் 2010ஆம் ஆண்டில் பிஸ்மி அறக்கட்டளை மூலமாகவும் பின்னர் 2015ஆம் ஆண்டு நன்கொடையாளர்கள் வழங்கிய நிதி மூலமாகவும் விரிவாக்கம் செய்யப்பட்டு தற்போது 2800 சதுர அடியிலும் பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இந்த பள்ளிவாசலில் 160 குடும்பத்தினர் உறுப்பினராக உள்ளனர். இப்பள்ளிவாசலில் கடந்த ஆண்டு வரை நிலத்தை அறக்கட்டளைக்கு தானமாக வழங்கிய முகமது யாசின் தலைவராக இருந்த நிலையில் அவரது இறப்புக்கு பின்னர் தற்போது ஹாஜா மைதீன் என்பவர் தலைவராக உள்ளார். செயலாளராக முகமது இஸ்மாயில், பொருளாளராக சையது உமர் உள்ளனர். இந்நிலையில் பள்ளிவாசல் நிர்வாகத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக சிலர் குற்றச்சாட்டு தெரிவித்ததை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட அனைத்து சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பின் தலைவர் சபீர் அகமது மற்றும் நிர்வாக குழுவினர் தக்வா பள்ளிவாசலில் ஆய்வு நடத்தினர். பின்னர் இதுகுறித்து கூட்டமைப்பின் தலைவர் சபீர் அகமது கூறுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய தக்வா பள்ளிவாசல் சம்பந்தமாக வாட்ஸ்அப்பில் இப்போ இரு தரப்புடைய பிரச்சனைன்னு வந்தது கேள்விப்பட்டு நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட அனைத்து ஊர் சுன்னத்துல் ஜமாத்துடைய கூட்டமைப்புடைய தலைவர், என் பெயர் சபீர் அகமது. நாங்கள் எங்களுடைய நிர்வாக குழுவோடு வந்து இங்கே ஆய்வு செஞ்சோம். அவங்க வந்து முறைப்படி ட்ரஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. முறைப்படி அந்த ட்ரஸ்ட்டு தான் நிர்வாகத்தை தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் வக்குப்புக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா ஆவணங்களையும் சரி பண்ணி பார்த்த வகையில் இந்த பிரச்சனை ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடியும் நாங்கள் வந்து இந்த எதிர்த்தரப்பையும் இவங்களையும் வச்சு பேசி ட்ரஸ்ட்டு முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணதுனால, ட்ரஸ்ட்டுடைய அரசு பதிவு ஆகியிருக்கிறதுனால அந்த ட்ரஸ்ட்டை நாங்கள் மதித்து அவர்கள் மூலமாக நிர்வாகத்தை அமைத்துக் கொள்ள சொன்னோம். அந்த யாசின் பாய் அந்த பள்ளிக்கு இடம் கொடுத்தவர், அவருடைய ஒப்புதலோட தான் இந்த நிர்வாகத்தை அமைச்சார். அந்த நிர்வாகத்தில் நம்ம இவர் இலியாஸ் பாய் அதில் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நிர்வாகத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எதிர்த்தரப்பு சொல்லக்கூடிய பல்வேறு குற்றங்கள்ல அவர்கள் இந்த ஜமாத்தை சார்ந்தவர்களா கேள்வி கேட்பதுங்கிறது முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. இந்த ஜமாத்தை சார்ந்தவர்கள் இந்த நிர்வாகத்து மேல, இந்த ட்ரஸ்ட் மேல எந்த குறை இருந்தாலும் நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட சுன்னத் ஜமாத்துடைய கூட்டமைப்பு அவர்களிடம் கணக்கு வழக்கு மற்ற விவரங்கள் அனைத்தையும் வாங்கி ஜமாத்துக்கு முறைப்படி சமர்ப்பிக்க நாங்கள் தயாரா இருக்கிறோம். இந்த ஜமாத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கூட்டம் சேர்த்து கொண்டு மற்ற இதர அமைப்பு கட்சிகளை வச்சுக்கொண்டு பிரச்சனை பண்ணுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இந்த பள்ளிவாசல் வக்குபுடைய இந்த பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய சொத்து. இது இந்த ட்ரஸ்டுடைய முடிவுப்படியும் இந்த நிர்வாகத்துடைய முடிவுப்படியும் ஏனைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊருடைய அந்த நடைமுறைப்படியுமே நடைபெறும். இதில் எந்த ஒரு குறுக்கீடும் இருக்கக்கூடாது. இவங்க குறிப்பாக ஒரு இது சொன்னது, நாங்கள் எங்கே போய் போராடியும் எங்களுக்கு வந்து அது வழக்கு பதிவு பண்ணல, காவல்துறையும் பதிவு பண்ணலன்ட்டு. ட்ரஸ்ட் முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கும் போது காவல்துறையும் நாங்களும் இவங்களை இந்த நிர்வாகத்தை நாங்கள் எப்படி மாற்ற முடியாது. அதனால முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணி நடந்து கொண்டிருக்கிறது. இதுல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் தேவையில்லாத பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் அவங்கள வந்து அவங்களுடைய இந்த ஜமாத்தார்கள் ஏதாவது இந்த விவரங்கள் கணக்கு மற்ற சொத்து விவரங்கள் ஆக்கிரமிச்சதா சொன்னாங்கன்னா அதை நாங்கள் இந்த மயிலாடுதுறை மாவட்ட ஜமாத்து அவங்கள்ட்ட விசாரணை செய்து ஜமாத்தாருக்கு சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம்.
இப்போ இந்த எதிர்த்தரப்புல இருந்து இந்த நிர்வாகத்துல பங்கு கேக்குறாங்களா, இல்ல இந்த இடத்தையே அவங்க கேக்குறாங்களா?
எந்த
இப்போ இந்த இடத்த இல்ல இந்த நிர்வாகத்துல அவங்க பங்கு கேட்கறாங்களா, இல்ல இந்த இடத்தையே அவங்க உரிமை கொண்டாடுறாங்களா?
இல்லை இல்லை, ஏற்கனவே அந்த இறந்து போன அந்த யாசின் பாய்ங்கிறவர் அவரையும் நாங்கள் கூப்பிட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த உங்களுக்குள்ள இதே மாதிரி இந்த டீமுக்கு பிரச்சனை வந்துச்சு. கூப்பிட்டு கேட்டப்ப அவராக தான் எங்கள்கிட்டே சொன்னார். நானும் அப்போ நிர்வாகத்தில் தான் இருந்தேன். எங்கள்கிட்டே சொன்னார், என்னுடைய விருப்பப்படி தான் நான் இந்த தானமாக கொடுத்துருக்குறேன், இதுக்கு இந்த ட்ரஸ்ட்டு கொடுத்துருக்குறேன், இந்த ட்ரஸ்ட்டு நிர்வாகத்தை அமைக்கும், இவங்க தான் அதை வந்து இந்த நிர்வாகத்தை செயல்படுத்தணும், மற்ற தேவையில்லாதவங்க இதில் கூறக்கூடாதுன்னு அவரே சொன்னார். சரிங்களா?
அதாவது ட்ரஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட உறவினர்களோ சொந்தக்காரங்களோ ஏன் அவரே கூட இதுக்கு வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஒன்ஸ் பள்ளியாசலுக்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா இது பள்ளியாசலுக்கு தான் சொந்தம், வேற யாரும் அதுக்கு உரிமை கொண்டாட முடியாது.
எந்த ஒரு பள்ளி எந்த விஷயத்தையும் ஒரு நிர்வாகம்னு அமைச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்கும்போது மற்றவங்க வந்து அவங்க நினைச்சதை செயல்படுத்தினா அது நடக்காது. அது நிர்வாகம் என்ன முடிவு செய்து.
2003ஆம் ஆண்டு பிஸ்மி அறக்கட்டளைக்காக யாசின் பாய் சேமா தம்பதியினர் ஹிப்பா மூலம் தானமாக கொடுத்தார்கள். அதன் பின்பு 2008ஆம் ஆண்டு இந்த ஹிப்பாவை ரெஜிஸ்டர் செய்து ட்ரஸ்ட் அறக்கட்டளை மூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் முழுவதையும் அறக்கட்டளையின் மூலமாகவே நிர்வகிக்க வேண்டும் என்று ஒருமனதாக தேர்வு செய்து நிர்வாகிகள் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை நமது மயிலாடுதுறை சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இங்கே நிர்வாக கமிட்டி அமைத்து நல்ல விதமாக நிர்வாகத்தில் மோசடி நடக்கிறது, பல ரூபாய்கள் மோசடி செஞ்சிருக்கிறார்கள், ஊழல் செஞ்சிருக்கிறார்கள் என்பதாக குற்றச்சாட்டுகள் சுமத்திருக்கிறார்கள். எந்த ஊழலும் செய்யப்படவில்லை. இது அல்லாஹுடைய சொத்து. அல்லாஹுடைய சொத்திலே கையை வைத்தால் அவர்கள் அவர்கள் குடும்பத்தினர் என்ன ஆளாவார்கள் என்பதை அறிந்துதான் நாங்கள் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹ் அறிந்தவன். இது விஷயமாக சுன்னத்துல் ஜமாத் மாவட்ட அளவில் உள்ள கூட்டமைப்புக்கு நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அவர்கள் வந்து பல முறை இதை ஆய்வு செய்து விட்டார்கள். பொதுவான அறிக்கை நாங்கள் இந்த மஹல்லாவாசிகளுக்கு ஒவ்வொரு தடவையும் தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் வந்து இந்த விஷயங்களை ஆய்வு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருந்தோம். மேன்மேலும் சில நபர்கள் இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய நோக்கத்திலே பல குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சுமத்தி வருகிறார்கள். இதை எங்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அல்லாஹ் போதுமானவன். இருப்பினும் இந்த மஸ்ஜித் பிஸ்மி அறக்கட்டளைக்கு சொந்தமானது. இதில் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. பிஸ்மி அறக்கட்டளை சார்பாக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். பிஸ்மி அறக்கட்டளை சார்பாக நிர்வாகிகள் மாற்றப்படும் என்பதுதான் இந்த பைலாவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மஸ்ஜித் முழுக்க முழுக்க பிஸ்மி அறக்கட்டளைக்கு சொந்தமானது. இடம் கொடுத்தவருடைய வாரிசுதாரர்கள் இதில் உரிமை கொண்டாடுவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. இதை நாங்களும் உரிமை கொண்டாட முடியாது. அறக்கட்டளைக்கு சொந்தமானது. ஆகவே ஜமாத்தார்கள், ஊர்வாசிகள் அனைவரும் பிஸ்மி அறக்கட்டளைக்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் எங்கள் தானமாக கொடுக்கப்பட்ட நபர் வந்து இந்த இடத்தை கீழ்மனை தான் தானமாக கொடுத்தாங்க. முழு கட்டடமும் அறக்கட்டளை மூலமாகவும் பல நன்கொடையாளர்கள் உதவியின் மூலமாக கட்டடம் கட்டப்பட்டிருக்குது. கட்டடம் எவ்வளவு பெருசு இருக்குன்னு நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இந்த முழு கட்டடத்துக்கும் அந்த இடத்துக்கார சொந்தம் கொண்டாட முடியாது. குறிப்பாக தானம் கொடுக்கப்பட்ட அந்த இடத்துக்கு அந்த உள்ள நபருடைய வாரிசுகள் இந்த இடத்தை வந்து சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த விதமான அது என்னங்கல்ல வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு சொன்னா அது ஹிப்பா அப்படிங்கிறத ஊர்ஜிதமான தானம் அது. அதுல வந்து அவங்க வாரிசு.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.